திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் ஆலயத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு 3 வாரம் அல்லது 5 வாரம் பாலாபிஷேகம் செய்து, இல்லை அட்லீஸ்ட் அபிஷேகம் செய்ய முடியலன்னா தரிசனம், சுக்கிர ஓரையில் தரிசனம் செய்தால், இப்போ சுக்கிர ஓரையில் தரிசனம் செய்கிறவங்களால அபிஷேகம் பண்ண முடியாது. இல்லை சார் நான் அபிஷேகமே பண்ணுறேன் அப்படின்றவங்க ஈவினிங் 4:30 மணிக்கு போயிட்டு டிக்கெட்டை வாங்கி அபிஷேகம் பண்ணிங்கன்னா, தொடர்ந்து 5 வாரம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, கையில் பைசா இல்லைனாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் சொந்த வீட்டில் வசிப்பது உறுதி. அந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கிட்ட போய் நீங்கள் 3 அல்லது 5 வாரங்கள் 350 ரூபா கட்டி பாலாபிஷேகம் செய்தாலும், 1500 ரூபா கட்டி ஃபுல் அபிஷேகம் செய்தாலும், இல்லை சுக்கிரன் என சொல்லக்கூடிய சுக்கிர தினத்திலே வெள்ளிக்கிழமையிலே சுக்கிர ஓரையிலே போய் தரிசனம் செய்தாலும், இல்லை குங்கும அர்ச்சனை செய்தாலும், ஆனால் எது செய்தாலும் சுக்கிர ஓரையில் செய்யணும். அபிஷேகம் என்பது சுக்கிர ஓரையில் கரெக்டாக பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் மாலையில் 4:30 மணிக்கு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை போய் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ 100% அவர்களுக்கு வீடு, நிலம், சொந்த இடம், இழந்து போன இடம் நிச்சயமாக இதில் 100% இவர்கள் ஜெயித்தே தீர்வார்கள். ஜெயித்தவர்கள் பல கோடி மக்கள். தரிசனத்தை செய்து பலனை அடைந்து விடுவீர்கள். இதோடைய விளக்கங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு விளக்கத்தை நான் கொடுக்கிறேன். வடிவுடையம்மன் தான் வீட்டுக்கு கடவுள் என்பதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போகிறவங்க நிறைய பேருக்கு வாடகை வீடு கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு இடம் அமைய போகுது. இடம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கவங்களுக்கு இடம் அமையும், வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு வீடு அமையும், இழந்த சொத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மீண்டும் ஒரு சொத்து அமையும். இந்த மாதிரி நீங்கள் ஜெயித்த பிறகு நிச்சயமாக இந்த பதிவில் வந்து நீங்களே சொல்லுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்ரமணி. அனைவருக்குமே ஒரு ரொம்ப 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 ஒரு கனவு எதுனா சொந்த வீடு. சொந்த வீடு அமையிறதுல மிகப்பெரிய கனவு. அது ஒரு கனவாகவே சில பேர் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. சென்னையில் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறவங்கள போய் கேட்டிங்கன்னா, சொந்த வீடு ஒன்று இருந்தால் போதும்பா, அதை விட வேறு என்ன என்ன கேட்க போகிறேன்னுவாங்க. சொந்த வீடை விற்றுட்டு வாடகை வீட்டில் இருக்காங்களா, அவங்கக்கிட்ட பேசி பாருங்களேன், வாழ்க்கையில் அதுமாரி ஒரு கஷ்டம் எதுவுமே இருக்காது அப்படின்னு நொந்து போயிருப்பாங்க. இவர்கள் எல்லாருக்கும் தீர்வு என்ன? சரி, ஜோதிடத்தில் 4ஆம் இடம் யார்? தாய். ரைட். 7ஆம் 4க்கு 4 யார்? மனைவி. 7ஆம் இடம். 7க்கு 4ஆம் இடம் யார்? 10ஆம் இடம். அதாவது ஒருவனுக்கு சரியான தாய் அமைந்தால், சரியான மனைவி அமைந்தால், சரியான தொழில் அமைந்தால் ஜாதகர் வெற்றி. சரி, சரியான இடம் அமைந்தால், சரியான பார்ட்னர் அமைந்தால், சரியான பிஸ்னஸ் அமைந்தால் ஜாதகர் வெற்றி. இதை தான் 4 7 10 சொல்கிறோம். சொந்த வீடு வாங்கணும், இருக்கிற இடத்த விற்றுட்டோம், சொந்த வீடு கட்டணும். இப்படி இருக்கிறவங்க, இல்லை சார் வாடகை வீடு தரணும் அதுவே கிடைக்கல அப்படின்னு கூட சில பேர் இருப்பீங்க.
எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயமா சொல்கிறேன். ஏன்னா ஒரு சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுன்றது வேறு. ஒரு வீடியோவை பலதரப்பட்ட மக்கள் பார்க்குறீங்க அப்படின்னும் போது நம்ம அந்த பலதரப்பட்ட மக்கள் பல ராசியில் இருப்பீங்க, பல நட்சத்திரத்தில் இருப்பீங்க, பல லக்னத்தில் இருக்கும்பொழுது இவர்கள் அனைவருக்குமே ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒன்றிணைத்த ஒரு கோவிலை தான் நாம் சொல்ல முடியும். அதுதான் சால சிறந்தது. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் ஆலயத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு ஒரு 3 வாரம் அல்லது 5 வாரம் பாலாபிஷேகம் செய்து, இல்லை அட்லீஸ்ட் அபிஷேகம் செய்ய முடியலன்னா தரிசனம், சுக்கிர ஓரையில் தரிசனம் செய்தால், இப்போ சுக்கிர ஓரையில் தரிசனம் செய்கிறவங்களால அபிஷேகம் பண்ண முடியாது. இல்லை சார் நான் அபிஷேகமே பண்ணுறேன் அப்படின்றவங்க ஈவினிங் 4:30 மணிக்கு போயிட்டு டிக்கெட் வாங்கி அபிஷேகம் பண்ணிங்கன்னா, தொடர்ந்து 5 வாரம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை கோடி கடன் இருந்தாலும் சரி, கையில் பைசா இல்லைனாலும் சரி, நிச்சயமாக நீங்கள் சொந்த வீட்டில் வசிப்பது உறுதி. இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் நான் மாதம் 20,000 சேலரி, 15,000 ரூபா சார் வாடகை கட்டிடுறேன், வண்டி டியூ, ஃபோன் இஎம்ஐலாம் போகுது, மாதத்தில் 3,000 2,000 ரூபா தான் நான் கையில் வச்சுட்டுருக்கேன், எனக்கு கடன் வேறு இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கிரெடிட் கார்டு இருக்குது, நீங்கள் வந்து என்னை வந்து போய் பால் அபிஷேகம் பண்ணு திருவொற்றியூரில் வீடு வாங்கிட முடியும்னு சொல்கிறீங்களே, இது எப்படி சார் சாத்தியம், இது மூட நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானாக சொல்கிறேன். நான் வந்து முதல்ல போகிறேன், ஒரு குலோப் ஜாமுன் எடுத்து சாப்பிட்றேன். சாப்பிட்டு என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குன்றேன். இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அது பாருங்க குலோப் ஜாமுன் எடுத்து சாப்பிடுங்கன்றேன். நீங்கள் என்ன பண்ணணும், சாப்பிட்டா எப்படி சார் ஸ்வீட்டாக இருக்குன்னு கேட்டால் நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இழக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நான் சாப்பிட்டதுனால தான் சொல்ல முடியும், சாப்பிடாத விஷயத்த சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சரி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் என்கிட்ட விவாதமே பண்ணணும். நான் ஒரு மாத்திரை தரேன், மெட்ஃபார்மின் 500 mg, சுகரை கம்மி பண்ணுமா? கம்மி பண்ணும். போட்டாக்க தான் கம்மி பண்ணும். எப்படி கம்மி பண்ணணும்னு கேட்டுக்கிட்டே நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கம்மியாகாது. ஒரு செயலை செய்யாமல் அதுலேருந்து அவுட்புட்டு, நீங்கள் இன்புட்டு கொடுத்தா தானே அவுட்புட் வரும். வீடு வேணும்ல, வேணும். வீடு வேணுன்றது அவுட்புட்டு. அப்போ இன்புட் என்னென்னா கொடுத்துருக்கீங்க, அதுதான் திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கிட்ட இருக்கிற ஃபேஷன். இப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் திருவொற்றியூரை சொல்கிறோம்? ஏன் திருமுல்லைவாயில் பச்சையம்மன் நான் சொல்லலாமே, ஏன் மருதீஸ்வரன் கோயில் வந்து சொல்லலாமே திருவான்மியூர்லனா? அது முழுக்க முழுக்க திருவொற்றியூர் வடிவுடைய அம்மன் என்பது நிலம் இடத்தை, அதாவது வீடை, சொந்த வீடை அமைத்து தரக்கூடிய ஒரு இடம். 100% அமைச்சு தர. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லை, பணம் இருக்குது, பணம் இல்லை, எது வேணாலும் இருக்கட்டும் சார், வாஸ்துபடி அமையணும், அமையும். நிலம் வாங்கணும், வாங்குவீங்க. வாடகை வீடு அமையும், அமையும். அனைத்துமே வீடு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு தாயாக இருந்து நடத்தி கொடுப்பவள் தான் அந்த வடிவுடை அம்மன்.
போய் ஜெயித்தவங்க 1 2 பெயர் அல்ல, பல லட்சம் பேர். இன்றைக்கும் அந்த இடத்துல நன்றி கடன் சொல்கிறதுக்காகவே சில பேர்லாம் போகிறாங்க. நானும் சில வாரங்கள் வெள்ளிக்கிழமையில் என்னை அங்கே பார்க்க முடியும். சில நாட்கள் நான் ஃப்ரீயாக இருந்தேன்னா வடிவுடையம்மன் கோவில் வருவது என்னுடைய வழக்கம். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, எனக்கு இந்த தசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது, இந்த கிரகம் இங்கே இருக்குது, எனக்கு அஷ்டம சனி நடக்குது, எனக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கார், இப்படியெல்லாம் திங்க் பண்ணுறத கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் மாற்றி யோசிக்கணும். என்னென்னா, சொல்லியிருக்காங்களே செஞ்சு தான் பார்ப்போமே, செய்யுங்க, ஆத்மாத்மா செய்யுங்க. அந்த அம்பாள் எப்படி உங்களுக்கு வீடு அமைச்சு தராங்கன்றதை அப்புறம் சொல்லுவீங்க. அப்போ அந்த அம்பாள்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும்னா, எனக்கு வீடு அமைந்த பிறகு, எனக்கு ஆஃபீஸ் அமைந்த பிறகு, எனக்கு நிலம் அமைந்த பிறகு உனக்கு பட்டு புடவை எடுத்து என் நன்றி கடனை செலுத்துகிறேன். பட்டு புடவை எடுத்து சாத்திரம் நீங்கள் வேண்டிக்கணும். பியூர் பட்டாக இருக்கணும், அதில் வேறு எந்த பாலிஸ்டரும் கலந்துடக்கூடாது. கலந்தால் அந்த அம்பாளுக்கு சாத்த மாட்டாங்க. நீங்கள் எடுத்து போய் கொடுக்குற புடவையை அவங்க பார்ப்பாங்க, பார்த்து அது பியூர் பட்டா இல்லையா நாங்கள் கண்டுபிடிச்சி தான் சாத்துவாங்க. அப்போது அந்த திருவெற்றியூர் வடிவுடை அம்மன் கிட்ட போய் நீங்கள் 3 அல்லது 5 வாரங்கள் 350 ரூபா கட்டி பாலாபிஷேகம் செய்தாலும், 1500 ரூபா கட்டி ஃபுல் அபிஷேகம் செய்தாலும், இல்லை சுக்கிரன் என சொல்லக்கூடிய சுக்கிர தினத்திலே வெள்ளிக்கிழமையிலே சுக்கிர ஓரையிலே போய் தரிசனம் செய்தாலும், இல்லை குங்கும அர்ச்சனை செய்தாலும், ஆனால் எது செய்தாலும் சுக்கிர ஓரையில் செய்யணும். அபிஷேகம் என்பது சுக்கிர ஓரையில் கரெக்டாக பண்ணுவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் மாலையில் 4:30 மணிக்கு 5 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த திருவொற்றியூர் வடிவுடை அம்மனை போய் யார் ஒருவர் வணங்குகிறார்களோ 100% அவர்களுக்கு வீடு, நிலம், சொந்த இடம், இழந்து போன இடம் நிச்சயமாக இதில் 100% இவர்கள் ஜெயித்தே தீர்வார்கள். ஜெயித்தவர்கள் பல கோடி மக்கள், ஒருவர் என்றல்ல, ஒருத்தர் 2 பேர் கிடையாது, பல கோடி பேர் ஜெயிச்சிருக்காங்க. இன்றைக்கு நன்றி கடன் செலுத்துறதுக்காக அதர் ஸ்டேட்ல இருந்தெல்லாம் அங்கே வருவாங்க. அதனால் இந்த வாய்ப்பை தயவு செய்து தவற விட்டுறாதீங்க. இங்கே தவற விடக்கூடிய விஷயங்கள் என்ன நடக்குதுன்னா, நான் வீடு வாங்கணும் அப்படின்னா திருவொற்றியூர் போங்கன்னு சொல்லிட்டேன். நாங்கள் மோதிரம் போட்டிருக்குங்க, நீங்கள் வந்து வேறு என்ன ப்ராடக்ட் வாங்க, நீங்கள் எதனா ஒரு பரிகாரம் செய்யுங்கன்னு நான் சொல்லலை. ஏன்னா இந்த அம்பாள் என்ன, இந்த இங்கே போனால் உங்களுக்கு ஜெயிப்பீங்க, அவ்வளோதான். இங்கே போனால் வீடு வாங்குவீங்க, இங்கே போனால் இடம் வாங்குவீங்க. இதை தாண்டி நீங்கள் எதுவும் யோசிக்க வேண்டாம் என்பது தான் என்னுடைய கருத்து. நீங்கள் தொடர்ந்து 3 வாரங்கள் இல்லை 5 வாரங்கள் போங்க, நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீர்கள். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும், சின்ன ஒரு சந்தேகம், போனால் ஜெயிச்சிருமா, போனால் கிடைச்சிருமா, அந்த ஒரு சின்ன துளி அளவு, மைக்ரான் அளவு இருந்தால் கூட அது உங்களுக்கு டிலே பண்ணும். போனால் கிடைக்கும், கிடைச்சிருச்சுன்னு நினச்சிட்டு போங்க, அது கிடைச்சிரும். இதுதான் உண்மையான விஷயம். அந்த திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் வந்து நிறைய ஸ்பெஷல் இருக்குது. அதில் இந்த அம்பாளுடைய ஸ்பெஷல் மிகப்பெரிய தனித்துவமான ஒரு ஸ்பெஷலு. அந்த அலங்காரம் பண்ணி அந்த அம்பாளை பார்க்கும்பொழுது நம்மளுக்கு அங்கேருந்து வெளியே வர மனசே இருக்காது. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், இன்னும் அரை மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். நிறைய கோவிலை பற்றி நான் பேசணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதில் வடிவுடையம்மனை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் ஸ்பெஷலாக பேச தான் போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, வடிவுடையம்மன். ஆனால் இது எல்லாமே சிவன் கோயில்.
ஆனால் அம்பாள் தான் ஃபேமஸ். சிவனுடைய பேரை சொல்ல மாட்டோம். தியாகராஜ சுவாமி கோயில்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் யோசிப்பீங்க, எங்கே சொல்கிறாரு இவருன்னு. வடிவுடையம்மன் கோயில்னா டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அப்போது ஒரு கோவில்லையே அங்கே ஆண் என்ன பண்ணுறாருன்னு டம்மி ஆயிடுறாரு, சிவன் டம்மியாகி அம்பாள் ஃபேமஸ் ஆயிடுறாங்க. காரணம் என்ன? இதுதான் காரணம், இதுதான் சூட்சமும். நிச்சயமாக இதை படிப்படியாக சொல்லும்பொழுது மிகப்பெரிய ரகசியம், மிகப்பெரிய சீக்ரெட் இது. எந்த ஒரு மூல நூல்லையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நல்லா யோசிக்கணும். இப்போ திருவண்ணாமலையில் யார் ஃபேமஸ்? சரி, உங்களுக்கு புரியுறது ஒரு கான்செப்டை சொல்கிறேன். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பால் பண்ணைகள் அதிகம், மாடு வியாபாரிகள் அதிகம், சொசைட்டிங்க அதிகம். ஏன்? உண்ணாமுலை அப்படின்னு ஒரு அம்பாள் இருக்காங்க. யார்? அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மன். உண்ணாமுலைனா என்ன? முளை. உண்ணா அப்படின்னா அருந்தாத, அதாவது அந்த அம்பாளுடைய மார்பகத்தில் இருக்கக்கூடிய பாலை சிவனும் அருந்தவில்லை, மகனும் அருந்தவில்லை. அதனால் அந்த அம்பாளுடைய பெயர் என்ன இருந்துச்சுன்னா உண்ணாமுலைன்னு வந்துருச்சு. புரியுதுங்களா? உண்ணாமுலை என்பதனால் அங்கே பெண் சக்தி உருவாயிடுச்சு. அந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் ஃபுல்லாகவே பால் உற்பத்திக்கு நம்பர் 1 பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி ஒரு ஒரு ரகசியம் இருக்குது. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், திருவண்ணாமலைனா அண்ணாமலையார் ஃபேமஸ்னு நினைக்கிறோம். உண்ணாமுலை அம்மன் தான் ஃபேமஸ்ஸு. உண்ணாமுலை அம்மனால் தான் அந்த ஊரில் நீரும் சரி, அந்த ஊரில் பாலும் சரி, அந்த ஊரில் பால் விவசாயமும் சரி அதிகம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஃபுல்லாகவே சந்திரனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி. அதே மாதிரி தான் மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, வடிவுடைய அம்மன், இவங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு புராண வரலாறு, நம்மளுக்கு தெரியாத ஒரு சில ரகசியமான சுவாரஸ்யமான சீக்ரெட்லாம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். ஆனால் பட் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது வடிவுடை அம்மனுக்கும் வீட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குதுன்றதை நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரே விஷயம், ஒரு அடிபட்டுருச்சுன்னா முதல்ல என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் எய்ட் மட்டும் தான் ரோட்டில் பண்ண முடியும். ஆப்ரேஷன் தேட்டருக்கு தான் போகணும், ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சி நீடு, நீ வீடு வேணுன்றது ஒரு நீடு, சொந்த வீடு வேணுன்றது நீடு, விட்ட வீடு இழந்த வீடை பெறணுன்றது ஒரு நீடு. இப்போ நீங்கள் விளக்கத்தை தெரிந்து கொள்வதை விட தரிசனத்தை செய்து பலனை அடைந்து விடுவீர்கள். இதோடைய விளக்கங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு விளக்கத்தை நான் கொடுக்கிறேன். வடிவுடையம்மன் தான் வீட்டுக்கு கடவுள் என்பதை நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போகிறவங்க நிறைய பேருக்கு வாடகை வீடு கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு இடம் அமைய போகுது. இடம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கவங்களுக்கு இடம் அமையும், வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு வீடு அமையும், இழந்த சொத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு மீண்டும் ஒரு சொத்து அமையும். இந்த மாதிரி நீங்கள் ஜெயித்த பிறகு நிச்சயமாக இந்த பதிவில் வந்து நீங்களே சொல்லுவீங்க, சார் உண்மையிலே நான் போனேன் சார், எனக்கு அமைஞ்சிருச்சுன்னு நீங்களே சொல்லுவீங்க. ஸோ வடிவுடையம்மனை ஜெயிக்க வச்சவங்க நிறைய பேரை ஜெயிக்க வச்சுருக்காங்க, நிறைய மார்வாடிஸ்லாம் போய் நிறைய பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அனைவரும் நீங்களும் பலனடைய வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த வடிவுடையம்மனை பற்றி மீண்டும் ஒரு பதிவில் ஏன் வடிவுடையம்மனை பேசுகிறோம், தியாகராஜ சுவாமி பேசவில்லை என்பதை நான் உங்களுக்கு வாஸ்து ரீதியாக இருக்கக்கூடிய உண்மையை உடைக்கப் போகிறேன். நன்றி, வணக்கம்.